அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வதாலா பரகாத்துஹு. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பெட்டிக்கோட் எப்படி ஈஸியாக தைக்கணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ராங் சைடு. அந்த சைடு இப்படி எடுத்துக்கிட்டு இந்த மடக்கிறேன் பாருங்கள். ஒரு மடக்கு மடக்கி அடுத்ததாக இன்னொரு மடக்கு, அரை இன்ச்சு விட்டோம்ல, கால் இன்ச்சு அளவு ஒரு மடக்கு, அடுத்த கால் இன்ச்சு அளவு ஒரு மடக்கு மடக்கி இந்த மாதிரி தைக்கணும். நம்ம பெட்டிக்கோட்டுங்கிறதுனால கிராஸ் பிட்டு தேவையில்லை, இப்படியே தைச்சிடலாம். கொஞ்சம் இதாக இருக்கும், பார்த்து தைச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இந்த மடக்கிற மாதிரி மடக்கிக்கோங்க. ஃபுல்லாக அதே மாதிரி தைச்சிக்கணும், ரெண்டு சைடுமே தைச்சிக்கணும். கழுத்தை வந்து ரெண்டு சைடுமே தைச்சிக்கணும். இந்த மாதிரி ராங் சைடு வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த தைக்கிறது தையை வந்து நல்ல பக்கம் போயிடும். ரெண்டு சைடுமே தைச்சிக்கோங்க. நான் ஒரு சைடு தான் தைக்கிறதை எடுத்திருக்கேன், இன்னொரு சைடு தைச்சிக்கோங்க. நீங்கள் நீங்கள் கரெக்டாக மடக்குனீங்கன்னா அந்த பிசுறு தட்டாமல் அழகாக வந்துடும். கழுத்து உங்களுக்கு ஈஸியாகவே வரும். அதை கரெக்டாக கொண்டு வந்து அந்த பாருங்கள், நான் வைக்கிற மாதிரி கரெக்டாக கொண்டு வந்தீங்கன்னா அது அழகாக வந்துடும் உங்களுக்கு. இது அவ்வளோதான், தைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் கழுத்து எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டையும் தைச்சிக்கணும். இந்த இருக்கு பாருங்கள், ரெண்டாவதையும் தைச்சிட்டேன் நான். இப்போ வந்து இதை என்ன பண்ணணுன்னா, இந்த போட்டிருக்கேன் பாருங்கள், ரெண்டு சைடுமே ராங் சைடு தெரியணும். அது மாதிரி வச்சுக்கிட்டு மேலே ஷோல்ட்ரு இருக்குது பார்த்தீங்களா, அதை அரை இன்ச்சு அளவு தைச்சிக்கணும். ஷோல்ட்ரு பக்கம் ரெண்டு சைடுமே ராங் சைடு வெளியில் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். அது மாதிரி தைச்சிக்கோங்க. தைய போடுறப்ப எப்பயுமே நீங்கள் ரெண்டு தையலாக போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வந்து பிரியாது. இந்த போடுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ரெண்டு தையை போட்டுக்கோங்க, உங்களுக்கு சீக்கிரம் பிரியாது. அடுத்து இந்த சைடும் அதே மாதிரி ரெண்டு சைடுமே ஷோல்டரை வச்சு அரை இன்ச்சு நம்ம ஸ்டிச்சிங்க்கு விட்டோமா அந்த அளவு தைச்சிக்கோங்க. அவ்வளோதான்.
இப்போ இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த இருக்குது பார்த்தீங்களா, கைக்கு ஆம்கோல் எடுத்தோம்ல, அந்த இடத்த மொதல் மடக்குன மாதிரியே கால் இன்ச்சு கால் இன்ச்சு வளைச்சி மடக்கி தைய போட்டுக்கணும். ராங் சைடு தான் போடணும். இந்த போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி ஃபுல்லாகவே இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணோம்ல, அது ஃபுல்லாகவே வளைச்சி கொண்டு வந்துடணும், நம்ம தைச்சிடணும். இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது பெட்டிக்கோட்டு தைக்க, ஒரு அரை மணி நேரமே அதிகம்தான். பிகைனருக்கே அரை மணி நேரம் போதும். அதுக்குள்ளே ஈஸியாக முடிச்சிடலாம் நம்ம. இது மாதிரியே ரெண்டா ரெண்டு பக்கமுமே தைச்சிக்கோங்க. இந்த பக்கமும் தைச்சிக்கோங்க, அந்த பக்கமும் அதே மாதிரி தைச்சிக்கோங்க. கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அதே மாதிரி இந்த சைடும் தைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள் ரெண்டு சைடுமே நம்ம தைச்சாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக வந்திருக்குன்னு அது தைச்சது. அடுத்து நம்ம டாட் பிடிக்க போகிறோம். அது எப்படின்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்ட்ரு இருக்குல்ல, அதுக்கு சென்டராக வச்சுக்கிட்டு, ஷோல்டருக்கு சென்டராக வச்சுக்கிட்டு அதை அப்படியே நான் மடக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி மடக்கி ஒரு மூணு இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. நான் காட்டலை, அதை மூணு இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை அந்த தைக்கிறேன் பாருங்கள். ரெண்டு தையை போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு பிரியாது. ரெண்டு தையை போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் அழகாக வந்துருச்சு. இதே மாதிரி தான் நாலு பக்கமும். இப்போ ரெண்டாவது தடவை சொல்கிறேன், ஷோல்டரை மடக்கி அதே மாதிரி ஷோல்டரை மடக்கி அதே அந் மூணு இன்ச்சு அதே கூட இப்படியா கூட அளவு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம தைச்சிக்க வேண்டியதுதான். ஒரு அரை இன்ச்சு அளவு தைச்சா போதும். அந்த இடுப்புக்கு இது பக்கம் கொஞ்சம் வளைச்சி வரும் நம்ம இப்படி தைக்கிறப்ப. இப்போ பாருங்கள் நாலு பக்கமுமே நம்ம தைச்சாச்சு. அடுத்து கீழே பாவாடை அந்த ஃப்ரில் வைக்கிறோம்ல, அதில் நம்ம த கட் பண்ணோம்ல, அதை வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு இப்போ அடிப்பக்கம் வந்து இந்த மடக்கிறோம் பாருங்கள், கால் இன்ச்சு மடக்கி ஒரு ஒரு இன்ச்சு அளவு மாதிரி மடக்கிடணும் நம்ம. இதை நான் மடக்கிற அளவுக்கு மடக்கிக்கோங்க. கொஞ்சம் பட்டையாக எப்பயுமே கீழே தைக்கிறப்ப கொஞ்சம் பட்டையாக தைச்சா நல்லாயிருக்கும் போடுறப்ப. ரொம்ப உருட்டி தைக்க வேணாம், இந்த மாதிரி தைங்க. பெட்டி கோட்டில் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். இதே மாதிரியே ரெண்டுத்துலேயும் தைச்சிக்கோங்க. நான் ஒரு இதை காட்டுறேன், அதே மாதிரி ரெண்டு இதையும் தைச்சிக்கோங்க. நீங்கள் ராங் சைடு கரெக்டாக அதை பார்த்து தைங்க, ராங் சைடு தைக்கணும்.
இதில் வந்து நம்ம கரெக்டாக அந்த கால் இன்ச்சு மடக்கணும். நீங்கள் வேணால் அந்த கால் இன்ச்சுக்கு ஒரு தையை போட்டுட்டு கூட திரும்பி போட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த கொஞ்சம் உள்ள துணி நிறையா விட்டாலும் ஒரு மாதிரி கிராஸாக வந்துடும். இந்த மாதிரி நேராக வராது உங்களுக்கு தைய. இப்போ பாருங்கள், அழகாக தைய வந்துடுச்சு பாருங்கள். அதுக்கும் ஆப்போசிட் சைடு மேலே இருக்குல்ல, இப்போ நம்ம ஃப்ரில்லு வைக்க போகிறோம். சும்மா கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ துணி விட்றோமோ அந்த கேப் விட்டுக்கணும். ஏன்னா நம்ம ஸ்டிச்சிங் போடுவோம்ல சைடில், அப்போ வந்து நம்ம அதை கொஞ்சம் விட்டுக்கிட்டோம்னா அது பிசுறு தட்டாமல் அழகாக வரும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கால் இன்ச்சு விட்டாலே போதும். கேப் போட்டு கேப் போட்டு கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஒரு மடக்கு மடக்கி குட்டி குட்டியாக மடக்குங்க. ஏன்னா நம்ம துணி கம்மியாக தான் விட்டோம். பெட்டி கோட்டுங்கிறதுனால இதுக்கு போதும் இந்த அளவு. அதே இதே மாதிரி தான் வரும் இந்த பாவாடை பட்டு பாவாடைலாம் தைக்கிறோம்ல, அப்போ வந்து நம்ம நிறையா துணி விடணும். இந்த பேட்டர்னில் தான் வரும் அதெல்லாம். இப்போ பாருங்கள், தைச்சாச்சு. இப்போ இதை வச்சு பார்க்கணும். நம்ம நம்ம அதை இது பண்ணோம்ல, தைச்சோம்ல, கரெக்டாக இருக்கா இல்லைன்னா அதுக்கிட்ட இன்னொரு மடிப்பு நம்ம மடிச்சுக்கலாம். நமக்கு வந்து கொஞ்சம் லூஸாகவே தான் இருக்குது. அது எப்படி தைக்கணுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இங்கே வச்சு தைக்கிறோம் பாருங்கள். அதே மாதிரி இங்கே ஒரு அரை இன்ச்சு அளவு தைய போட்டுக்கணும். நம்ம நம்ம ஏற்கனவே நம்ம கட் பண்ணுறப்ப வந்து தையலுக்கு விட்டுருப்போம், அதில் சொல்லியிருப்பேன் நான் அந்த வீடியோவில். இந்த மாதிரி அரை இன்ச்சு தைச்சிக்கோங்க. கொஞ்சம் லூஸாக வருது பாருங்கள், அதுக்கிட்ட ஒரு மடக்கு மடக்கிக்கணும் நம்ம. இங்கே இடம் வெளியில் வருது பார்த்தீங்களா, ஒரு குட்டியாக ஒரு மடக்கு மடக்குனிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் அந்த அளவு. அப்படி எக்ஸ்ட்ராவாக வந்துச்சுன்னா நீங்கள் அப்படி தைச்சிக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்துடும். நீங்கள் எப்பயும் நான் ஒரு தைய போடுறது தான் காட்டினேன், நீங்கள் ரெண்டு தைய போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு நம்ம தைச்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடும் தைச்சிடணும் நம்ம. இப்போ ரெண்டு சைடும் தைச்சாச்சு. இந்த சைடு ஆம்கோல் எடுத்தோம்ல கை, அதுக்கிட்ட ஃபுல்லாக ஓரம் ஜாயின் பண்ணுறது தான் நம்ம லாஸ்ட்டு வரையும். நம்ம வந்து தையலுக்கு எவ்வளோ விட்றோமோ, இப்போ ஒரு இன்ச்சு விட்டோம்னா ஒரு இன்ச்சு அளவு, அந்த மாதிரி மெஷர் பண்ணுற அளவுக்கு நம்ம தையை போட்டுக்கணும். அப்புறமா லூஸாக இருந்தால் கூட நம்ம இன்னொரு தையை போட்டுக்கலாம். அதுமாதிரி தையல் போடுறப்ப ரெண்டு இதாக போட்டுக்கோங்க. கரெக்டாக வச்சிங்கன்னா அளவு எல்லாமே கரெக்டாக வச்சு அந்த மாதிரி கரெக்டாக வரும் உங்களுக்கு. மேலே கீழே துணி வராது, கரெக்டாக இருக்கும் அந்த அளவு.
அதே மாதிரி இன்னொரு சைடும் தைச்சிக்கோங்க. ரெண்டு சைடுமே தைச்சா தைச்சிக்கோங்க. அதை பாருங்கள், கரெக்டாக வந்துடணும் அந்த அளவு. இல்லைன்னா மேலே தூக்க இறக்கமாக வந்துடும். இந்த மாதிரி ஓவர்லாக் அடிச்சுக்கணும். ஏன்னா தைய அப்போ தான் பிரியாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த சைடும் இப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தச்சு முடிச்சாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இதான் பெட்டி கோட்டு. உங்களுக்கு வந்து ஒரு எனக்கெல்லாம் கால் மணி நேரம் தான் ஆச்சு தைக்க. உங்களுக்கு முக்கால்வாசி ஒரு அரை மணி நேரம் போதும். கட் பண்ணி முடிக்க ஒரு அரை மணி நேரம் போதும். இப்போ பாருங்கள், போட்டு விட்ருக்கேன் பாருங்கள். எப்படி பாருங்கள், அளவு பாருங்கள் எப்படி கரெக்டாக இருக்குது. என் பொண்ணோட அளவு தான் எடுத்தேன், கரெக்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.